அதாவது பொதுவாக செவ்வாய்க்கிழமை ஒருத்தவங்க பிறந்துட்டாங்கன்னா, ஏற்கனவே நம்ம நிறையா பலன் சொல்லியிருக்கோம். இதில் வந்து இவங்க கட்டாயம் இதெல்லாம் வந்து செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ குழந்தையா இருந்ததுன்னா கட்டாயம் ஸ்போர்ட்ஸில் சேர்த்து விடணும். ஏதாச்சும் ஒரு ஸ்போர்ட்ஸில் அவங்க கலந்துக்கிற மாதிரியே செஞ்சாங்க அப்படின்னா அவங்க ஃப்யூச்சருக்கு அது நல்லது. அது மிகப்பெரிய லெவலில் கை கொடுக்கும். இல்லை நம்ம அதெல்லாம் கடந்து வந்தாச்சு, அந்த வயசெல்லாம் கடந்து வந்தாச்சு அப்படின்னா அட்லீஸ்ட் டெய்லி ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும். அப்படி இல்லாட்டியும் அதுவும் முடியலை, எனக்கு அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னா, ஜிம்முக்கு போகிறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் யோகானாலும் பண்ணணும். இந்த விஷயங்களை இவங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா இவங்க லைஃப்பில் ஆயுள் ஆரோக்கியம் கூடும். அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், அது கடன். இவங்க கடன் வாங்கிட்டாங்கன்னா அது ரொம்ப டார்ச்சர் ஆயிரும். அதனால் இவங்களுக்கு கடன் வாங்குறது வந்து ரொம்ப கவனமாக தான், நம்ம தகுதி அறிஞ்சு கடன் வாங்கிக்கிறது நல்லது. அளவுக்கு அதிகமாக கடன் வாங்கினாங்கன்னா அதுவே இவங்க லைஃப்பை பாதிச்சிரும் அப்படிங்கிற விஷயம் இதில் இருக்குது. பொதுவாக வந்து இவங்களுக்கு வந்து கோபம் அதிகமாக வரும், கோபம் அதிகமாக வரும்னு சொல்லுவாங்க.
எதுக்கு சார் செவ்வாய்க்கிழமைக்கும்?
பொதுவாக செவ்வாயினால் மூர்க்கம்னு அர்த்தம்.
ம் ம்
இவங்களே ஸ்போர்ட்ஸ்மேன் தான், உடல் வலு உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்க கோபம் வர்றதுக்கு காரணம் வந்து எல்லோரும் கோவப்படுறேன்னு சொன்னாலும் உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, இவங்களை யாரும் சரியாக புரிஞ்சிக்க மாட்டாங்க. தன்னை புரிஞ்சிக்காதனால தான் கோவமே வரும் உங்களுக்கு. அதுதான் மெயின் பாயிண்ட்டு. அப்போ ஜாதகத்தில் செவ்வாய் எப்படி இருக்கிறாங்கிறத பொறுத்து மற்றவங்க புரிஞ்சு நடந்துப்பாங்களா இல்லையா, அதற்கான என்ன செய்யணுங்கிறத இந்த செவ்வாய் சொல்லும். ஜாதகத்தில் செவ்வாய் 2ல் இருக்கா, 7ல் இருக்கா, 8ல் இருக்கா, 12ல் இருக்கா, இல்லை உச்சமாக இருக்கா, ஆட்சியாக இருக்கா, நீச்சமாக இருக்கா, இதை பொறுத்து தான் அவங்க லைஃப்பில் வந்து அவங்க நினச்சதை சாதிக்க முடியும். மொத்தத்தில்